Arugo அவர்களின் மறைவு எங்களை பொறுத்தவரை பெரும் துயரத்தை தருவதாக இருக்கிறது. தொடர்ந்து ஒரு 65 ஆண்டுகள் ஒரு தமிழ் தேசிய களத்தில் மாறாத நிலையோடு, என்ன இருந்தாலும் ஒரு அமைப்பு ஒரு தனி செயல்பாட்டாளராக இருந்தாலும் அவ்வப்போது பாதை மாறி பயணிக்கின்றவர்கள் தான் இங்கே நாம் பலரை பார்க்கிறோம். ஆனால் கொண்ட கொள்கையில் உறுதியாக நின்று எழுகதிர் என்ற நூலை மாதம் மாதம் தள்ளாத வயதிலும் வெளியிட்டு இந்த தமிழ் இனத்திற்கு விழிப்புணர்வு ஊட்டியதோடு பல்வேறு போராட்டங்களில் தன்னை பங்கெடுத்து கொண்டு சீரிய கருத்துக்களையும் இந்த தெலுங்கு ஆதிக்க அரசியல் எதிர்கருத்துக்களையும் ஈவேரா எதிர்ப்பையும் தமிழ் ஈழத்திற்காக தமிழ் இனத்திற்கான ஒரு பற்றையும் வெளிப்படுத்தியவராக ஐயா திகழ்ந்துள்ளார். அவரது மறைவு தமிழ் இனத்திற்கு பெரும் இழப்பு. நாங்கள் நடத்துகின்ற தமிழ் தேசிய கூட்டமைப்பாகட்டும், தமிழர் முன்னேற்ற கழக கட்சியாகட்டும், எங்கள் கருத்துக்களெல்லாம் உருவானதற்கு பின்னாடி அவரது கருத்து இருக்கிறது என்றால் மிகையாகாது. ஏனென்றால் நாங்கள் மூத்தவர்களுடன் தொடர்ந்து பேசி எதற்கு எப்படி செய்வ அப்படின்னு கேட்டு நாங்கள் செய்வோம். அந்த மாதிரி இவர் கேட்டதில் நாங்கள் பல முறை தொடர்பு கொண்டு ஐயா எப்போதும் புன்முறுவலோடு எனக்கு தகுந்த ஆலோசனைகளை வழங்கி வந்துள்ளார். எங்களுக்கு அவரது ஆன்மா சாந்தி அடைய வேண்டும். அவரது எதிர்பார்ப்பு தமிழ் இனம் முன்னேற வேண்டும், தமிழர் கையில் தமிழர் நிலம் இருக்க வேண்டும், தமிழர் இழந்த உரிமைகளை பெற வேண்டும். அதற்காக நாங்கள் தொடர்ந்து போராடுவோம். அவரது இலக்கை அடையும் வரை நாங்கள் போராடுவோம். அவர் இன்று விதைக்கப்பட்டுள்ளாலும் அவரது கருத்துக்கள் தொடர்ந்து இந்த தமிழ் நெஞ்சங்களில் இருந்து கொண்டிருக்கிறது. அது இந்த தமிழ்நாட்டையும் தமிழ் மக்களையும் காப்பாற்றும். நன்றி.
தமிழறிஞருமான நமது மதிப்புக்குரிய ஐயா அருகோ அவர்கள் நம்மை விட்டு மறைந்திருக்கிறார். கிட்டத்தட்ட 60 ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ் மொழிக்கும் தமிழருக்கும் தொடர்ந்து போராடி வந்த அவருடைய இழப்பு என்பது தமிழ் இனத்திற்கும் தமிழ் மொழிக்கும் பேர் இழப்பாக நாம் கருதுகிறோம். தமிழ் தேசிய கருத்தியல் வலுவாக உருவாகி கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் இது போன்ற அறிஞர்கள் ஒவ்வொருத்தராக மரணிப்பது என்பது மிகவும் வருத்தமாக இருக்கிறது. ஐயா சீபா ஆதித்தனார் அவர்களுடைய தொடங்கி பல்வேறு காலகட்டங்களில் தமிழோடும் தமிழ் சார்ந்த இயக்கங்களோடு தன்னை இணைத்து கொண்டவர். அப்படிப்பட்ட ஐயா அவர்கள் நம் விட்டு மறைந்திருக்கிறார். அவருக்கு எங்களுடைய தமிழ் தேச மக்கள் கட்சியினுடைய சார்பாக வீர வணக்கத்தையும் புகழ அஞ்சலியும் செலுத்துகிறோம்.
வணக்கம். பேரறிஞர் அருகோ அவர்கள் மறைந்து விட்டார். நினைக்க நினைக்க என்ன நம்முடைய மனம் துடிக்கின்றது. தமிழுக்காக, தமிழுடைய மொழிக்காக, தமிழர்களுடைய நாட்டினுடைய எல்லைக்காக நீண்ட காலமாக போராடி கொண்டிருந்தவர். அவருடைய கனவு தமிழ்நாட்டினுடைய நம் பல்வேறு பகுதிகள் பிற மாநிலங்களோடு சேர்க்கப்பட்டதை எதிர்த்த அவருடைய குரல் மிக வீரமானது. அதை தொடர்ந்த ஒரு பெரிய ஒரு சரியான அமைப்பு இல்லாததால் அந்த காட்சி இன்று. ஆனால் நாம் இனிமேல் எடுக்க வேண்டியது தமிழ்நாட்டைச் சார்ந்த தமிழ்நாட்டின் பகுதிகள் பிற மாநிலங்களிலே இருப்பதிலிருந்து விடுபடுத்தி கொடுப்பது வீரர்களுக்கு ஐயா அவர்களுக்கு செய்கின்ற வீர வணக்கமாகும்.
ஐயா அருகோ அவர்கள் மூத்த தமிழ் தேசியர். வயதளவிலே அவர் மூத்தவராக இருந்தாலும் கருத்தளவில் செயலளவில் இளையோராக இன்றைய தமிழ்நாட்டு இளையோருக்கு வழிகாட்டியாக விளங்கியவர். தன்னுடைய கருத்து எதுவோ அது சரியென்றால் அதற்கு தகுந்தவாறு தொடர்ந்து அந்த கருத்திலே உறுதியாக செயல்பட வேண்டும் என்பதை உறுதியோடு தன்னுடைய வாழ்நாளில் செயல்படுத்தி காட்டியவர். 1960களிலே நாம் தமிழர் இயக்கத்தை சீபா ஆதித்தனார் அவர்கள் தொடங்கிய போது அதில் இருந்தாலும் அவர் பின்னால் திமுகவோடு பயணித்த போது கூட அதில் உடன்பட மாட்டேன் என்று சொல்லி தனித்து இயக்கம் கண்டு அதே கொள்கையிலே தொடர்ந்து தமிழ், தமிழ் மொழி, தமிழ் இனம் என்ற தனது செயல்பாட்டை விரிவாக்கி எழுகதிர் என்ற ஏட்டை 30 ஆண்டுகளுக்கு மேலாக நடத்தி காட்டி, தனித்தமிழிலே ஒரு ஏட்டை நடத்தி காட்டி தொடர்ந்து தமிழின உரிமை அரசியலை பேசியவர். தமிழ் தேசியராக தொடர்ந்து செயலாற்றி வந்தவர். அவருடைய மறைவு என்பது இன்றைய இளையோருக்கு, தமிழ் தேசியர்களுக்கு, தமிழ் இனத்திற்கு மிக பெரும் பேரிழப்பு. தமிழ் தேசிய பேரியக்கத்தின் தலைவர் ஐயா மணியரசன் அவர்கள் உடல்நல குறைவு காரணமாக தஞ்சாவூரில் இருக்கிறார். அவர் நேற்று அழைத்து தமிழ் தேசிய பேரியக்கம் சார்பிலே கட்டாயம் அனைவரும் சென்று வீரவணக்கம் செலுத்துங்கள் என்று பணித்தார். நேற்று ஒரு இரங்கல் அறிக்கையும் வெளியிட்டிருக்கிறார். தமிழ் தேசிய பேரியக்கம் ஐயா அருகோ அவரோடு தொடர்ந்து நிற்கிறது. அவருடைய கருத்துக்களை இன்னும் தமிழ்நாட்டின் மூலை முடுக்கெல்லாம் கொண்டு சேர்த்து தமிழ் தேசிய லட்சியத்திற்கு பாடுபட இந்த நேரத்திலே உறுதியேற்றுக் கொள்கிறோம். ஐயா அருகோ அவர்களுக்கு வீர வணக்கங்களை தமிழ் தேசிய பேரியக்கம் சார்பிலே தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
வணக்கம். தமிழ் தேசியத்தினுடைய பெருஞ்செயல்பாட்டாளர் அருகோ ஐயா அவர்கள் நமக்கு ஒரு 40 ஆண்டு காலம் அதற்கு மேல் பழக்கம் உள்ளவர்.
ஐயா நம்முடைய தந்தையார் பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அவர்களுடைய தென்மொழியை நாம் தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறோம். அதேபோல் அருகோ ஐயா அவர்கள் எழுகதிரை பல ஆண்டுகளாக ஏறக்குறைய ஒரு 50 ஆண்டுகளுக்கு மேல் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது அண்மையில் ஒரு 87 அகவை வரைக்கும் இந்த 2 மாதத்திற்கு முன்பு வரை கூட பல தொல்லைகளுக்கு இடையில் அந்த இதழ் கொண்டு வருவதற்காக பாடுபட்டு கொண்டிருந்தார்கள். இறுதியாக ஒரு 20 ஆண்டு காலம் அந்த எழுகதிர் அச்சிட்டு கொடுக்கிற ஒரு பொறுப்பை ஏற்பாடு செய்து நாம் பொறுப்பெடுத்து கொண்டோம் என்ற வகையில் அருகோ ஐயாவிற்கு மிகவும் நெருக்கமாக இருந்தோம். இடையில் தமிழ் தேசியத்தை தன்னுடைய இளமை காலத்திலேயே தன்னுடைய நெஞ்சில் நிறுத்தி உயிரில் ஏந்தி உணர்வில் ஏந்தி அவர்கள் நடமிட்டு கொண்டிருந்தார்கள். அதுவே அவருக்கு ஒரு பெருந்தன்மையான பெருமையான பெருமிதத்துடன் கூடிய ஒரு நடையையும் பேச்சையும் தந்தது என்றால் அதுதான் பொருந்தும். இப்பொழுது ஒரு 2 மாத காலத்தில் அவர் தொய்வடைந்து வெளியே வர முடியாத ஒரு நிலைகளில் அவர் இறுதியை அடைந்து விட்டார். ஆனால் அவருடைய செயல்பாட்டை எல்லாரும் நெஞ்சில் ஏந்தி அதை தமிழ் தேசியத்திற்காக முன்னிற்க வேண்டும் என்றுதான் அனைவரையும் நாம் கேட்டுக்கொள்கிறோம். நாமும் அதை நெஞ்சில் ஏந்தி அவருடைய செயல்பாடுகள் எல்லாம் எஞ்சிய செயல்பாடுகளை முன்னெடுக்க பாடுபட்டு கொண்டிருக்கிறோம். வணக்கம்.
தேசியத்தின் ஒப்பற்ற தலைவர் நம்முடைய தமிழ்மான ஐயா அருகோ அவர்கள் உடைய இந்த இழப்பு என்பது தமிழக வாழ்முறைக்கு மிகப்பெரிய ஒரு இழப்பாக நாங்கள் கருதுகிறோம். எழுகதிர் மூலமாக எண்ணற்ற தமிழகத்தினுடைய கோரிக்கைகளை எல்லாம் எழுதி வந்தார். வட தமிழகத்தினுடைய நேசமணி ஐயா அவர்களையும், இல்லை தென் தமிழகத்தினுடைய ஐயா நேசமணி அவர்களையும் வட தமிழகத்தினுடைய போராளி மபொசி அவர்களையும் ஒருங்கே பார்க்க வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய அருகோ ஐயா அவர்களை பார்க்கலாம். இன்றைக்கு அவர்கள் இல்லை என்றாலும் அவர்கள் விதைத்து சென்ற கொள்கையானது பல தேசிய தமிழ் தலைவர்களிடத்தில் இன்னும் அது இருக்கிறது. அது மீண்டும் அது துளிர்த்து வர வேண்டும் என்பது அவருடைய ஆவா. அவருடைய ஆத்மா சாந்தியடைய எல்லாம் வல்ல இறைவனை வழுத்தி வேண்டுகிறேன். பாரதிதாசன் கவிதை அமைப்பினுடைய நிறுவன தலைவர் திருவை பாபு. நன்றி.
பெயர் குமரிச்செழியன்.
தமிழ் தேசியம், தமிழ் தேசியம் என்று தமிழனுக்கும் தமிழ் மொழிக்கும் தமிழ் நாட்டுக்கும் ஒரு அடையாளமாக தெரிந்த 40 ஆண்டு கால நம்பிக்கை நட்சத்திரம் என் உள்ளத்திலிருந்து மறைந்திருக்கிறது என்று சொன்னால் நம்ப முடியவில்லை. தமிழ்நாடு தமிழன் என்று அவனின் தலைநிமிர்ந்து நிற்க ஒரு அடையாளமாக திகழ்ந்த எழுகதிர் இந்த இதழ்கள் மூலம் மிக பல கருத்துக்களை, கொள்கைகளை மிகச் சிறப்பாக நாட்டுக்கு தெரியப்படுத்தி வந்த ஒரு நல்ல படைப்பாளி, எழுத்தாளர், தன்மானம் உள்ளவர், தன்னம்பிக்கை உள்ளவர், தளராது பாடுபட்ட ஒரு தானே தலைவன் அரு கோபாலன் என்கிற அந்த பெண் நட்சத்திரத்தை நாம் இன்று இழந்திருக்கிறோம் என்பது நம்ப முடியாத ஒரு செயல்தான். இருந்தாலும் அவர்களுடைய ஆன்மா சாந்தி அடைய நாம் இந்த நேரத்தில் அனைவருடையும் சேர்ந்து பிரார்த்திக்கிறோம், நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம். குமரி செழியன்.
ஐயா அவர்களை நமக்கு 40-45 ஆண்டுகளுக்கு முன்னிலிருந்து தெரியும். தனித்தமிழ் ஆர்வலர் ஐயா அவர்கள் பெருஞ்சித்திரனாரோடு பழகிய காலத்திலிருந்து நமக்கு மிகவும் நெருங்கிய சூழலிலே தெரிந்தவர். சிவந்தி ஆதித்தனாரோட பயணம் செய்து தமிழ் தேசியத்தை வளர்த்தெடுத்து தனி முத்திரையோடு வாழ்ந்த ஒரு மாபெரும் ஆளுமையாக இருந்தார். அவர் இன்று வரை மிகவும் ஏழ்மையான சூழலில், மிகவும் கடினமான சூழலில்தான் இந்த தமிழ் தேசியத்தை வளர்த்தெடுத்து கொண்டு வந்தார். அவர் எங்களுக்கெல்லாம் வழிகாட்டி என்பதிலே மாற்று கருத்து இல்லை. இப்பொழுது இருக்கும் மிக சொற்பமான ஆளுமைகளில் கடைசியானவர் இவர். ஓர் இருவர் இருக்கிறார்கள். இவருடைய அளப்பரிய திராவிட எதிர்ப்பும் தமிழ் தேசியமும் மிக மிக உன்னதமானது. ஒரு எந்த காலத்திலும் எப்பொழுதும் யாருக்கும் பயப்படாமல் மிக தெளிவாகவும் மிக வலிமையாகவும் தமிழ் தேசியத்தை பேசியவர் என்றால் அது மிகையாகாது. திராவிடத்தை கடைசி வரை, இறுதி மூச்சு வரை எதிர்த்தார். இந்த திராவிடம் இந்த மண்ணிலிருந்து வேறு இருக்க வேண்டும் என்பதில் ஆதித்தனாருக்கு இருந்தது, மாப்போசிக்கு இருந்தது, பெருஞ்சித்திரனாருக்கு இருந்தது போன்றது போலவே இவருடைய பங்கும் அளப்பரிய பங்கு. இந்த தமிழ் தேசிய பற்றில் நமக்கு கிடைத்த ஐயா அவர்கள் இன்றைய மரணம் என்பது உண்மையில் எங்களை மனவேதனைப்படுத்தியது என்பதிலே மாற்று கருத்து இல்லை. இந்த இடத்தை நிரப்பதற்கு இப்பொழுது யாரும் இல்லை என்பது என்னுடைய கருத்து. அப்படிப்பட்ட சூழலில் ஐயாவை பிரிந்து வாழும் அவருடைய குடும்பத்தாருக்கும் தமிழ் தேசிய பற்றாளர்களுக்கும் எம் போன்றவர்களுக்கும் மிகவும் வேதனை தரக்கூடிய விஷயமாக தான் இருக்கிறது. இயற்கையும் இயற்கை சூழலும் ஐயாவினுடைய தமிழ் தேசிய கனவை நிறைவேற்ற எங்களை போன்றவர்கள் உடனிருந்து பயணத்தை தொடருவோம். அவருக்கு இயற்கை நல்ல ஆறுதலையும் அமைதியும் தர வேண்டும் என்று நான் இறையை கேட்டுக்கொள்கின்றேன், இயற்கை இறையை கேட்டுக்கொள்கின்றேன்.
ஐயா அருகோபாலனுடைய இறுதி கிரியைகளை பங்கேற்கொள்ள நாங்கள் வந்திருக்கோம். இது ஒரு மிகவும் ஒரு அழுத்தமான ஒரு சோகமான ஒரு நிகழ்வு. ஐயாவை பற்றி நிறைய பேசலாம். முனைவர் அருகோபாலனை எனக்கு கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளாக தெரியும். பல்வேறு தளங்கள்லையும் களங்கள்லையும் அவர் எடுத்திருந்த அந்த நிலைப்பாடுகள் எல்லாரையும் அரவணைச்சு போகக்கூடிய அந்த குணம், விடாமுயற்சி, இருந்த உறுதி தன்மை மற்றும் அவர் கடைபிடித்து வந்த விழுமியங்கள் எல்லாமே நமக்கு ஒரு மிகப்பெரிய உந்து சக்தியாக அமையுது. இன்றைக்கி இங்கே நின்று நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா அது ஒரு உரிமைக்கான நடந்த நடவடிக்கை தான். அப்போ இந்த உரிமைகளில் அவருக்கு மிகப்பெரிய பங்கு உண்டு. தமிழ் மக்கள் அப்படிங்கிறது ஒரு உணர்வு மட்டும் இல்லை, அது ஒரு ரத்த ஓட்டம் அப்படிங்கிறத அவர் நமக்கு காண்பிச்சு கொடுத்துருக்கார். தமிழ்தான் எனது மூச்சு, தமிழ்தான் பேச்சு அப்படிங்கிறத விட தமிழ்தான் வாழ்க்கை அப்படிங்கிறதே வாழ்ந்து காட்டிய ஒருவர். அவர் எழுத்துலேயும் சரி, பேச்சிலையும் சரி, குணத்துலேயும் சரி ஒரு முழு தமிழராக, அருமையான மனிதராக இருந்து சென்றுகிறார். ஒரு சாதாரண எளிமையான வாழ்க்கை, தனக்கென்று எதையுமே ஒரு நாளும் யார்ட்டையும் கேட்டது கிடையாது. அதே சமயத்தில் தனக்குன்னு சேர்த்து வச்ச சொத்து எல்லாமே இந்த மக்கள் மட்டும்தான், மக்கள் பணி அப்படிங்கிறது தான். இந்த நேரத்தில் தான் இலங்கை தமிழர் போராட்டத்திலையும் அவர் தன்னை முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டார். அது தமிழ் தேசியமாக இருந்தாலும் சரி, தனித்தமிழாக இருந்தாலும் சரி, இலங்கையாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு முறை போராட்ட களத்தில் ஒரு போராளிக்கு பிரச்சனையாக இருந்தால் இவருடைய குரல் ஓங்கி எழும். அப்போ அந்த ஓங்கி எழும் குரலில் இன்னைக்கு மௌனித்து விட்டதுன்னு தான் சொல்லணும். அவரை பிரிந்து வாடும் குடும்பத்திற்கும் உலகளாக இருக்கக்கூடிய அவர்கள் குடும்பத்திற்கும் எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வணக்கம். எங்களுடைய தலைவர் முனைவர் அருகோபாலனுடைய தொடர்பு, இலங்கை தமிழ் மக்களுடைய தொடர்பு ஒரு அரை நூற்றாண்டுக்கு மேலாக இருக்கிறது. எனக்கு நினைவு திறந்த நாள் தொடக்கம் 1974ஆம் ஆண்டு நாலாவது உலகத்தமிழ் மாநாட்டிலே பிறகு நடந்த துயர சம்பவத்திலே இருந்து அவருடைய பேனா இலங்கை தமிழ் மக்களுக்காக எழுதத் தொடங்கியது. அவருடைய தொடர்பு இலங்கை தமிழ் மக்களுக்கு அங்கே நடக்கின்ற ஒவ்வொரு அநியாயங்களுக்கு எதிராக அவருடைய கூரிய பேனா எழுகதிர் மூலம் பல பல செய்திகளை மக்களுக்கு பரப்புவதற்கு அது உதவியாக இருந்தது. அதே மாதிரி 79, 77 நடந்த இனக்கலவரம், 79 நடந்த ஒடுக்குமுறை சட்டங்களால் பாதிக்கப்பட்ட இளைஞர்களுக்கு எதிராக, அதுக்கு பிறகு 1980, 81 நடந்த சம்பவங்கள், அதுக்கு பிறகு 83 நடந்த மிகப்பெரிய இனக்கலவரத்துக்கு பிறகு நாங்கள் இந்தியாவுக்கு வந்த பொழுது எங்களுடைய ஈழ எதிரியர் மறுவாழ்வு கழகத்தின் நிறுவனர் திரு சந்திரஹாசன் அவர்கள் அவருடைய சிந்தனையில் ஒரு நிறுவனகம் இங்கே அமைக்க வேணுமென்று அவர் யோசித்த பொழுது முனைவர் சொன்னார், ஐயா உடனடியாக நாங்கள் செய்து கொள்வோம் என்ற ஒரு தன்னம்பிக்கையை கொடுத்த ஒரே ஒரு மனிதன் எங்களுடைய முனைவர் அருகோபாலன். அன்று தொடக்கம் அந்த நிறுவனத்தை நிறுவதற்கு அவரும் ஒரு முதல் கையெழுத்து போட்ட ஒரு மாமனிதன். அந்த நாள் தொடக்கம் கடைசி மூச்சு வரும் வரையும் அவர் அந்த நிறுவனத்துக்காக மூலம் பல மக்களுக்கு, இலங்கையிலிருந்து இடம்பெயர்ந்த மக்களுக்கு மட்டுமன்றில்லை, உள்ளூரில் அனர்த்தத்தினால் இடம்பெயர்ந்த மக்களுக்கும் அவர் பல உதவிகளை செய்திருக்கிறார். முகாம்களுக்கு போய் பேசியிருக்கிறார். சுனாமி வந்த பொழுது அந்த பாதிக்கப்பட்ட இடங்களுக்கு எங்களுடன் இணைந்து அயராது பணி செய்வார். அவருடைய பணி என்று வரும் பொழுது அவருடைய பேச்சு ஆன்மீக முறையாக, சித்தாந்த முறையாக அவர்களுடைய பேச்சு மக்களுக்கு ஒரு தன்னம்பிக்கையை கொடுக்கிறது. வாழ்வு இதோடு முடியவில்லை, உங்களுக்கு எதிர்காலம் இருக்கின்றது என்ற தன்னம்பிக்கையை கொடுத்ததுதான் முனைவருடைய மிக சிறந்த ஒரு செயல்பாடு. அவர் தன்னம்பிக்கை, மக்களுக்கு அந்த தன்னம்பிக்கை இழக்கக்கூடாது என்றதுதான் அவருடைய, அதுக்காக அவர் பல பாட்டுகளை கூட எங்களுடைய கழகத்துக்காக ஏற்றுக் கொடுத்திருக்கின்றார்.
அதை விட அவருடைய இலங்கையிலே அதுக்கு பிறகு கூட தந்தை செல்வாவினுடைய 100வது பிறந்த நாளுக்கு கூட அவர் இலங்கைக்கு வந்த பொழுது வடக்கு கிழக்கிலே இங்கே இருந்து மீண்டும் இலங்கைக்கு போன மக்களை எல்லாரையும் சந்தித்தார். அதை விட போரால் பாதிக்கப்பட்ட மக்களையும் அவர் சந்தித்து ஆறுதல் கூறி வந்திருக்கின்றார். அப்படிப்பட்ட ஒரு மனிதனுடைய இழப்பு எங்களால் ஈடு செய்ய முடியாது. ஆனால் அவர் எங்களுக்காக விட்டு சென்ற ஒரு பொக்கிஷம் என்று சொல்லி சொன்னால், எது எப்படியா இருந்தாலும் நடக்க வேண்டிய விஷயங்கள் நடக்க வேண்டிய நேரத்தில் நடக்க வேண்டும், அதுக்கு நாங்கள் நம்பிக்கையாக இருக்க வேண்டும் என்று சொன்ன அந்த வார்த்தை அது எங்களுக்கு பொக்கிஷமாக நாங்கள் எடுத்துக்கொள்வோம். அது மேலும் மேலும் அவருடைய நினைவுகளை சிந்தனைகளை நாங்கள் கனவாக இல்லாமல் நினைவாக்க வேண்டும் என்றதுதான் எங்களுடைய விருப்பம். நன்றி.
வந்த போதிலும் இன்றைக்கும் அந்த வேட்கை நிறைவேறாத நிலையில் எமக்கு முன்னத்தியராக தமிழ் தேசிய அரசியலில் சால்காட்டிய ஐயா அருகு அவர்கள் 1958ஆம் ஆண்டில் தினத்தந்தி நிறுவனர் மரியாதைக்குரிய ஐயா தமிழர் தந்தை சீபா ஆதித்தனார் அவர்கள் தொடங்கிய நாம் தமிழர் இயக்கத்தில் அந்த இயக்கத்தை தொடங்கிய ஆளுமைகளில் தலைமைகளில் ஒருவராக இருந்து நாம் தமிழர் இயக்கத்தினுடைய பொதுச் செயலாளராக பொறுப்பேற்று பணியாற்றியவர். நாம் தமிழர் இயக்கம் முன்னெடுத்த பல்வேறு போராட்டங்களில் பங்கேற்று சிறை சென்றவர். எழுகதிர் என்னும் இதழை, தமிழ் தேசிய மாத இதழை தொடர்ந்து 34 ஆண்டுகளாக எவ்வித லாப நோக்குமின்றி தமிழ் தேசிய லட்சிய நோக்கத்திற்காக நடத்தியவர். 1982ஆம் ஆண்டு ஈழத்தமிழர்கள் பட்ட துயரை அறிந்து ஈழ மக்களை நேரில் சென்று அவர்களுக்கு ஆறுதல் கூறி நம்பிக்கையை விதைத்தவர். 1984ஆம் ஆண்டு அமெரிக்காவில் டென்மார்க் நகரில் நடந்த தனித்தமிழீழம் அமைய வேண்டும் என்கிற கோரிக்கையை முன்வைத்து நடைபெற்ற மாநாட்டிலே பங்கேற்றவர். இப்படியாக தன்னுடைய வாழ்நாள் நீளும் வரை தமிழ் தேசியம் மலர வேண்டும் என்கிற வேட்கையோடு பிராமணிய ஆதிக்க எதிர்ப்பு, திராவிட எதிர்ப்பு என்கிற நிலைப்பாட்டில் தமிழ் தேசிய அரசியலை முன்னெடுத்த மாபெரும் ஆளுமை ஐயா அருகு அவர்கள்.
நான் எழுதிய மீண்டெழும் பாண்டியர் வரலாறு என்கிற குடிமரபியல் ஆய்வு நூலுக்கு வாழ்த்துரை தந்து வரலாற்று பேருண்மையை தமிழ் கூர்ந்த நல்லுலகிலே நிறுவியவர். அந்த நூல் தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட போது Chennai லயோலா கல்லூரியில் நடந்த கருத்துரிமை கோரும் நிகழ்விலே பங்கேற்று கருத்துரிமைக்காக குரல் கொடுத்தவர். தமிழ் சமூகத்தின் பெரும் அங்கமாக விளங்கக்கூடிய மள்ளர் எனும் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தினுடைய பட்டியல் வெளியேற்றம் என்கிற கோரிக்கையை 2015ஆம் ஆண்டு சாத்தூர் மண்ணிலே மள்ளர் மீட்புக் களம் சார்பாக நாங்கள் முன்னெடுத்த போது அந்த மாநாட்டிலே பங்கேற்று முழங்கியவர். அவருடைய அந்த வேட்கையை, அந்த கனவை நிறைவேற்றும் பொறுப்பு நாங்கள் ஒருங்கிணைத்த திராவிடனை வெளியேறு இயக்கம் சார்பாக மதுரை மண்ணில் நடத்திய திராவிட ஒழிப்பு மாநாட்டில் ஐயா அருகோ அவர்களை நாங்கள் தலைமையேற்க வைத்து அந்த மாநாட்டை நடத்தினோம். அந்த மாநாட்டிலே தமிழ் இனப்பகைவன் உண்மையின் உள்ளீடுகள் என்கிற நூலையும் திராவிட நரியே ஓடு என்கிற இசைத்தட்டு பதிவையும் ஐயா அவர்களை வெளியிட வைத்து தமிழ் தேசிய அரசியலை அடுத்த கட்டத்திற்கு நாங்கள் நகர்த்தினோம். அந்த நிகழ்வுதான் ஐயா அவர்கள் வாழ்வில், அவருடைய பொது வாழ்விலே இறுதியான நிகழ்வாக மாறி தமிழ் தேசிய அரசியலில் ஒரு மைல்கல்லாக வரலாற்றிலே பதிவாகி இருக்கிறது. இப்படியாக தொடர்ச்சியாக தன் வாழ்நாள் நீளும் வரை எவ்வித எதிர்பார்ப்பும் இல்லாமல் எளிய முறையிலே இருந்து தன்னுடைய எழுத்தாற்றலாலும் பேச்சாற்றலாலும் செயலாற்றலாலும் தமிழ் தேசிய மீட்சிக்காக, தமிழ் தேசிய இன மீட்சிக்காக உழைப்பெடுத்த ஐயா அவர்கள் இன்றைக்கு நம்மை விட்டு பிரிந்திருக்கிறார். அவருடைய கனவை, அவருடைய தமிழ் தேசிய அரசியல் கனவை நனவாக்குவதற்கு ஐயாவினுடைய நினைவுகளை, அவர் ஆற்றிய தமிழ் தொண்டுகளை, தமிழ் தேசிய அரசியல் தொண்டுகளை நெஞ்சில் சுமந்து பயணிப்போம் என்கிற உறுதியை தமிழ் தேசிய உணர்வாளர்கள் ஏற்று அவர் வழியிலே நடப்போம். வெல்லும் தமிழ், வெல்லும் தமிழ் தேசியம். நன்றி, வணக்கம்.
அருகோபாலன் ஐயா வந்து எங்களுக்கு எல்லாருக்கும் வந்து ஒரு தந்தை போன்றவர். எல்லாரும் வந்து ஒரு நல்ல காலத்தில் தான் அவங்க வந்து அவங்க வருவாங்க, உதவி செய்வாங்க எல்லாம். ஆனால் நாங்கள் அகதியாக வந்து நானே இந்தியாவில் வந்து தமிழ்நாட்டில் ஒரு 17 வருஷம் அகதியாக வந்து வாழ்ந்திருந்தேன். ஈழத்தமிழர்கள் வந்து இலங்கையிலிருந்து மிகுந்த சவால்கள் மத்தியில் வந்து இந்தியாவுக்கு வந்து அகதியாக நாங்கள் பல இடத்துல முகாம்கள்லையும் பல பிரச்சனைகள் மத்தியில் இருக்கும்போது ஐயா வந்து எங்களோட வந்து கூட துணையாக இருந்தார்.
உண்மையாக அவருக்கு நான் சொல்ல வேண்டிய விஷயம் வந்து அவர் வந்து எங்களை எல்லாருக்கும் வந்து ஒரு இன்ஸ்பிரேஷனாக ஒரு நம்பிக்கையான ஒருத்தராகவே இருந்தார். ரொம்ப கஷ்டமான காலங்களில் 90களில் வந்து யாருமே வந்து எங்களை வந்து கணக்கெடுக்காத காலத்தில், எங்களுக்கு கல்வி மறுக்கப்பட்டிருந்த காலத்தில், ஒரு சிக்கலான ஒரு சமூகமாகவே நாங்கள் பார்க்கப்பட்டிருந்த காலத்தில் அவர் வந்து எங்களோட இருந்தார், எங்களோட பயணித்தார். தொடர்ந்து எங்களுடைய உரிமைகளை பெற்றுக் கொடுக்கறதுக்கும் எங்களுடைய மக்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்கிறதுக்கும் அவர் எங்களோட இருந்தார். கடைசி வரைக்கும் அவருடைய எந்த விதமான ஒரு தன்னலம் இல்லாமல் எங்களுடைய உரிமைகளை பெற்றுக்கொள்கிறதுக்காகவும் ஈழத்தமிழருடைய போராட்டத்துக்கு ஆதரவாகவுமே அவர் இருந்திருக்காரு. அவரை மாதிரி ஒரு நல்ல மனிதரை வந்து நாங்கள் பார்க்க முடியாது. அவருடைய இழப்பு ஒரு பேரிழப்பு. அவருடைய குடும்பத்துக்கும் இந்த சமூகம் அனைவருக்கும் தமிழ் தேசியம் சார்ந்து ஒரு கரிசனையோடு இருக்கும் முழு பேருக்கும் இது ஒரு பெரிய இழப்பு. எங்களுடைய ஆழ்ந்த அனுதாபங்கள்.
பரசுராமன், சகுனி, ராமர். ம். அது வந்து இது நரி உருவத்தால் யாரு? அது வந்து என்னன்னா இவன் சிங்கம். அது வந்து சகுனி சஞ்சய் பல்லாத்தி கொடுத்தாருன்னா வந்து ராமன். ஆமாம், சிவனை 6 சிரமண தத்துவங்களை உடச்சி போட்டுருவாங்க. ம். அது 24 தீர்த்தங்கரில் 12 நம்ம ஆளுங்க, 12 அவங்க ஆளுங்க. அதையும் ஆய்வு.